ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து பண்ணமோ அதுக்கு தகுந்த சுப பலன்கள் பாவ பலன்கள் வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கும்போது 9வது ராசியாக வர்றதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து நமக்கு என்னென்ன யோகங்கள் கிடைக்குமோ அதை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதாவது தன காரகன் சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். தன வரவுகள் வந்து ஒருத்தங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் கிடச்சிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து கட்டாயம் வந்து குரு பகவான் வந்து பலம் பெற்றிருப்பார். குரு வந்து நல்ல ஒரு யோக நிலையில் இருக்கும்போது நல்ல ஒரு பண வரவு வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து குழந்தை செல்வத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து குரு பகவான். ஏன்னா குரு பகவான் தான் வந்து புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர். குழந்தை செல்வம் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். அந்த குழந்தைகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. அதே குரு வந்து எங்காவது பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான அமைப்பில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து புத்தர பாக்கியம் ஏற்படுறதுல தடைகளை கொடுக்கும். அப்படியே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைகள் மூலிமா வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது. குரு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது வந்து கொடுப்பார். குரு பகவான் அப்படின்னாலே வந்து 4 பேர்த்துக்கு வந்து ஆலோசனை கொடுக்குறவர், நல்லது கெட்டதை சொல்லித்தர்றவர், ஆசிரியராக இருக்கிறவர், யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் அந்த யோகாசன பயிற்சியாளராக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ஆலோசனை கொடுக்கவங்களாக இருப்பாங்க. பெரிய தொழில் நிறுவனத்தில் வந்து முக்கிய ஆலோசகராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து கட்டாயம் வந்து குரு பகவான் வந்து பலம் பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் வேலை பார்க்குறது, கேஷியராக இருக்கிறது, பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பலம் பெற்றிருப்பார். சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து 6லேயோ 8லேயோ 12லேயோ போகிறது வந்து அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே அவர் வந்து இன்னொரு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு தான் போயிருக்கிறார்.
ஆறாம் இடம்ங்கிறது வந்து எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு எதிர்ப்புகளை வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதிரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் ஆறாம் இடம்ங்கிறது வந்து நோய் நொடிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. இயற்கையான உணவுகளை வந்து நல்ல உணவுகள், இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது வந்து சிறப்பு. தேவையில்லாத அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தலையீடு வந்து செய்யாதீங்க. கடன் வாங்கி ஒருத்தங்களுக்கு கொடுக்கறது, ஒரு ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து ஆறுக்கு போயிருக்கிறது வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்குகளை குறிக்கிறது, நோய் நொடிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால தேவையில்லாத ஏதோ ஒன்று எதிர்ப்புகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஆனால் மற்ற யோகாதிபதிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படாது. ஏன்னா தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். ரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் ஆட்சி பலத்திலேயே வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு பணம் வர வேண்டிய இடத்துல வந்து வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறறதுனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து பலமாக இருக்கும்போது தான் வந்து மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க. உபஜய ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது தான் வந்து நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வேலைக்காரங்க அமைவாங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். வேலை பார்க்குறவங்களாகட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். உடம்பு வந்து வேகம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து உங்கள் ஜென்ம ராசி, அதை வந்து செவ்வாய் பகவான் பார்வை செய்யறதுனால உடம்புல வந்து சுறுசுறுப்பு வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எடுத்தோம் கவுத்தன்னு எந்த ஒரு வேலையுமே வந்து செய்வீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் அவசரத்தனத்தை வந்து காட்டுவீங்க. அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால ஒரு சில இளமை பருவத்தில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு நெருப்பு கிரகம். உங்கள் ஜென்ம ராசியும் வந்து ஒரு நெருப்பு ராசி. அதனால் வந்து உடம்புல வந்து கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. உடம்பை வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் வந்து கடந்த மாதங்களில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். அவர் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி வந்து அவர் சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்து வர்றது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த திருமண அமைப்பு கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். ஆசிரியராக இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, கமிஷன் அடிப்படையில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் நண்பர்கள் மூலிமா மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அவர் எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் வந்து சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதிபதி வந்து 9ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள். அப்புறம் வந்து சம்பாத்திய காரகன் சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் அவர் வந்து பலம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது மைனஸ் அப்படின்னாலுமே 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய எதிரி ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து வலுவிழக்கிறார். அதாவது நீச்ச நிலை அடைஞ்சு கேது பகவானோட வந்து இணையிறார். இது வந்து என்னென்னா எதிரியை குறிக்கிற சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா எதிர்ப்புகளை கொடுக்குறவர் வந்து 6ஆம் அதிபதி, அவர் போய் வந்து பலகீனமாக இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து இருக்காது. இது எத்தனை நாளைக்கு அப்படின்னா செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்ச நிலையை வந்து அடைவார். அதுக்கப்புறம் வந்து அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து ஆட்சி பலம் வந்து பெறுவார். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு மேலே வந்து அவர் ஆட்சி பலம் பெறுறது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதுதான் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு 100% வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.